அது காலச்சக்கரத்துக்கு அஞ்சாவா சிவ விழா வந்ததுனால அடிக்கடி இனங்களுக்கு அஞ்சாவை குழந்தைங்க கூட்டி ஒரு குழந்தை வெடிப்படுது அதானே நம்ம கட்டுதான இது அதுதான் அப்போ மக நட்சத்திரக்காரன் ஒரு வீட்டை விளக்க இல்லைன்னா அந்த வீடு

அவருக்குறாரு <alto test>, <ophone fucking system�ano> <Sure> <enthusias kaldcore> <laughs>

ஐயா எனக்கு வந்து எனக்கு என்ன நட்சத்திரம் பாருங்க நல்லா சொல்றேன் எனக்கு இரண்டாவது நட்சத்திரம் என்ன பண்ணுவது இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்ப நான் இங்க இருக்க அவன் சொல்ற இப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னா உத்தர நட்சத்திரத்துக்கு மாவுளா பழம் இந்த மாதா பழத்தை உத்திர நட்சத்திரத்துல ஐயப்பன் தருத்து

और बेटी ये बस दे और बेटी जाए और बेटी जैसे पौधों का तो बना पास होते हैं है आज ये लोग आते हैं बस लोकी बेटी जैसे बस पौधा होता है पास होते हैं रोमेंट आज वो सब जैसा बनाए थे बेटी जैसे बोलते हैं क्या आज वो सब जैसा बनाए जैसे क्या थी और ये तो ऐसे इन लोग ये लोग लोकी बेटी � और नाराज़ मारे जो दो� मारे जो जीवन को लेंगे कहीं तो की बोलने जीने मारे

ஒவ்வொரு விஷயத்த தெளிவாக செஞ்சு வச்சிருக்காங்க நீங்க பரிகாரம் எப்பவுமே நீங்க எடுக்கும் போது இப்ப இந்த கூட்டம் எல்லாம் இருக்குது இல்லைங்களா இவரை வச்சு நீங்க ஒரு பரிகாரம் எடுக்கணும் அவர் உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் பண்றதுனால நான் அவரை பார்த்து சொன்னேன் சூரியன் தான் மகளிர் ராஜகிரிகன் இன்னைக்கு அவருக்கு தலைவரையும் வச்சாங்க அப்ப உத்தர நட்சத்திரத்துல கண்ணீராசிரியர் இருந்தது அப்ப அவர் என்ன கலந்து வச்சாரு சரி இந்த சட்டத்தை பார்க்கணும் இன்னைக்கு வந்து

யாராவது ஒரு வரிசை தான் இருந்தாலும் போல யாராவது நீங்க கல்யாணமே ஆகல அப்படின்னு கிடைச்சிட்டு ஒரு பத்திரிக்கை கொண்டு வந்தாருன்னா எழுத்தாளர் போன்றவர்களுக்கு முடிவு போதுன்னு அர்த்தம் இவர் கேட்ட கேப்டோசி கேட்ட இது எப்பதான கல்யாணம் ஆகுதாங்க கதையை அப்பதான் தண்ணி தண்ணி அப்ப நான் சொன்னேன் எப்படி இதை சொல்றீங்க ஒண்ணுமே நான் ஜோத ஜோசியுமே சொல்லியேன் ஏன்னா அந்த அம்மா குடிச்ச தண்ணி மருந்து வேகமாக குடிக்கிற மாதிரி இருந்தது அப்போ ஆஸ்பத்திரி தானே போவாங்க கரெக்டுங்களா இதைத்தான் நம்ம அதை அப்படி சொல்றோம் அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பரிகாரம் நடக்குது நாம ஜாதகத்தை கடிக்கும் போது ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருக்கிற நிலைமை பார்த்து பாதி எடுத்துட்றோம் அவங்க கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து ஜோசியும் கேட்டாங்கன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் குறையினாலே அவர் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் சம்பந்தப்பட்ட ஜெயில தான் அவர் பிறந்திருப்பாரு அவர் ராஜா மாதிரி வந்து உட்காராருன்னா அது ராஜாங்கிறது அரசாங்கம் அப்போ அவருக்கு நம்ம எப்படி சொல்லணும் ஒன்னு பிரமோசனை பத்தி கேள்வியா இருக்கும் இல்ல அவர் ஊர் விட்டு ஊர் மாறுறாரு இல்ல அவர் ரிட்டையர்ட் ஆகி படம் வருதான்னு கேட்க வர்றாரு இந்த கேள்விகளை தான்